ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட 47வது நாளுங்க. 4:30 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபம்லாம் ஏற்றியாச்சு. பால் தான் வச்சுருந்தேங்க. பாலும் ஆரஞ்சும் வச்சுருந்தேன் இன்றைக்கி பிரசாதத்துக்கு. நான் வச்ச வேண்டுதல் 48 நாள் வேண்டுதல் வச்சுருந்தேங்க. எந்த தடங்களும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக முடிச்சிட்டேங்க. எந்த ஒரு குறையுமே இல்லாமல் மனசுக்கும் நிம்மதியாக இருந்தது. அதே மாதிரி நான் வச்ச வேண்டுதலும் எனக்கு வந்து 30 டேஸ்லேயே நடந்துடுச்சு. அதுவுமே எனக்கு மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு 10 நாள் கழித்து நான் மறுபடியும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை ஸ்டார்ட் பண்ணுவேங்க. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் நான் சொல்லியிருந்தேன், ஒரு 21 நாள் வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வராகி அம்மனுக்கு வேண்டிட்டு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக நானும் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன், நல்லதே நடக்கும் சிஸ்டர், நீங்கள் தைரியமாக விளக்கேற்றி வேண்டிக்கோங்க. கடவுளுக்கு மிஞ்சி வேறு எதுவுமே இல்லை நமக்கு. என்னோட இது அந்த மாதிரி தான். நான் எப்போவுமே எனக்கு எந்த கஷ்டம்னாலும் நான் சாமிக்கிட்ட தான் கேட்பேன். எனக்கு எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு இது வரைக்கும். உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த வீடியோ மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरिवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लृप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूत।